Hi friends, welcome to SS Rishi dharshan வீடியோவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். அது எப்படி கட் பண்ணி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து 1 மீட்டர் துணியில் வந்து இப்போ எப்படி மடித்து போடலான்ட்டு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி மடித்து வச்சுக்கணும். கரைப்பாகம் வந்து கைப்பக்கம் வர மாதிரி நம்ம வந்து தான் வச்சுக்கணும். இந்த கரைப்பகுதி வந்து முன் பக்கமும் பின் பக்கமும் வந்து அப்புறம் இடுப்பு பட்டி கிராஸ் பட்டி வர்றதுக்காக இதிலே எடுத்துக்கணும். இப்போ வந்து இது வந்து பின்பக்க அளவு வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க அளவு, அதையே இப்போ உங்களுக்கு வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து முன் பக்கத்துக்கு அளவு, அதையும் எப்படி வச்சு உங்களுக்கு வெட்டுறதுன்னு காட்டுறேன். இது வந்து கைப்பக்கமும் இந்த பின்பக்கம் கைப்பக்கமும் முன்பக்கம் கைப்பக்கமும் வந்து சமமாகவே ஒரே பக்கமாக போட்டு வச்சுக்கணும். இப்போ இது வந்து கழுத்து பக்கமும் ஒரே சமமாகவே வச்சு நம்ம வச்சு வெட்டிக்கணும். மின் பக்கமும் முன் பக்கமும் பின் பக்கமும் ஒரே மாதிரியாக போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா கட்டிங் மாறி போயிடும். இந்த மாதிரியே நம்ம வச்சு வெட்டிக்க வேண்டியதுதான். கிராஸ் பட்டி வந்து இந்த மாதிரி போட்டுக்கணும், வச்சுக்கணும். மாற்றி போட்டுறக்கூடாது. அப்போ தான் வந்து கரெக்டாக அவங்கள்ட்ட அப்போ தான் அந்த கிராஸ் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். மாற்றி தைக்க இந்த கிராஸ் பட்டி வந்து கரெக்டாக நம்ம போட்டு வெட்டியிருந்தால் தான் நம்ம வந்து தைக்கும்போது கரெக்டாக அந்த இது முன்பக்கத்துக்கு அளவு அமைப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரியே நம்ம போட்டு வெட்டிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து கை வச்சிருக்கோம். கை துணிக்கு இதே கரைப்பகுதி வந்து கீழேயும் அதே சைட்டுக்கே போட்டு வச்சுக்க வேண்டியதான். இப்போ வந்து பிளவுஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த படம் வரைஞ்சிக்கலாம். இப்போ வந்து பின்பக்கம் கழுத்து வந்து வெட்டுறோம். இப்போ பின்பக்கம் கழுத்து நம்ம வெட்டிக்கிறோம். முன்பக்கம் கழுத்து வெட்டிக்கலாம். இப்போ கழுத்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இடுப்பு பட்டி கிராஸ் பட்டி வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். முன்பக்கத்துக்கான இடுப்பு வந்து வெட்டிக்கலாம். கைப்பக்கம் வெட்டிக்கலாம். இந்த மாதிரி அந்த துணி பக்கத்துக்கே வெட்டிக்கணும். கைக்கு.